Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டல் ஸ்டைலில் கார சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு சட்னி ரெசிபிங்க இது. ரெண்டே பொருள் தான், தக்காளியும் மிளகாய் வத்தல் மட்டும்தாங்க இதுக்கு தேவைப்படுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக இருக்கிற இட்லி தோசையில் இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எப்பயும் விட அதிகமாக சாப்பிடுவோம். அந்தளவுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னியை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம தக்காளியை வேக வைக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி 8 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா நடுவில் கத்தியை வச்சு நான் 2 பக்கம் கீறல் போட்டிருக்கேன். எதனாலனா நம்ம வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த தோலை உரிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் காரத்துக்காக நான் ஒரு 12 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேங்க. தக்காளி எந்த அளவுக்கு புளிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா வத்தலையும் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ அது ரெண்டும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நமக்கு சட்னி செய்யும் போது தேவைப்படும். அதனால் உங்களுக்கு தண்ணி அதிகமாக நீங்கள் ஊற்றாமல் அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு தக்காளியும் மிளகாய் வத்தலும். அதோட தோல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவாகவே வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தோல்லாம் எடுத்துட்டு தக்காளியையும் மிளகாய் வத்தலையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம இப்போ இந்த சட்னியை தாளிக்க போகிறோம். அதுக்கு நான் இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி மிளகாய் வத்தல் பேஸ்ட்டு, அதை இப்போ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மிக்சி ஜாரை கழுவி அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியே வரணும். இந்த தக்காளி கொஞ்சம் நெகத்தியாக தான் இருக்கும், ரொம்ப கட்டியானா இருக்காதுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சட்னிங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா விட மாட்டீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதை நீங்கள் மூடி வச்சுருங்க.
இப்போ இந்த சட்னியை நீங்கள் கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வேக வச்சு தானே அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே எலும்பி வர அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் தான் ஆகும். இந்த சட்னி ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்க, சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த கார சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.